நியூ இங்கிலாந்து ஜர்னல் ஆஃப் மெடிசினில் வெளியிடப்பட்ட ஆய்வு முடிவுகளின்படி, பார்வையின்மைக்கு முக்கிய காரணமானவர்களுக்கு கண்ணின் பின்புறத்தில் பொருத்தப்பட்ட ஒரு சிறிய வயர்லெஸ் சிப் மூலம் மீண்டும் படிக்க உதவுகிறது. இந்த சோதனையில் 38 ஐரோப்பிய நோயாளிகள் ஈடுபட்டனர். அவர்கள் அனைவருக்கும் புவியியல் அட்ராபி எனப்படும் வறண்ட வயது தொடர்பான மாகுலர் சிதைவின் மேம்பட்ட நிலை இருந்தது. விழித்திரையின் ஒரு பகுதியான மாகுலாவில் ஏற்படும் மாற்றங்களால் ஏற்படும் வீக்கம் மற்றும் கழிவுகள் குவிவதால் ஏற்படும் இந்த நோய்க்கு எந்த சிகிச்சையும் இல்லை. மாகுலாவில் உள்ள ஒளி ஏற்பி செல்கள் கூர்மையான, விரிவான மற்றும் வண்ணப் பார்வையை உருவாக்குவதற்கு காரணமாகின்றன. இந்த ஆய்வில் சராசரியாக 79 வயதுடைய பங்கேற்பாளர்களுக்கு பார்வையை பிரதிபலிக்கும் ஒரு அமைப்பான PRIMA சாதனம் பொருத்தப்பட்டது. நோயாளிகள் தங்கள் காட்சிப்புலத்தை படம்பிடிக்கும் கேமராவுடன் பதிக்கப்பட்ட ஆக்மென்டட் ரியாலிட்டி கண்ணாடிகளை அணிவார்கள். கேமரா பார்ப்பது அகச்சிவப்பு ஒளியின் வடிவத்தில் கண்ணில் பொருத்தப்பட்ட சிப்பிற்கு அனுப்பப்படுகிறது. சிப் ஒளியை ஒரு மின்சாரமாக மாற்றுகிறது. இது மாகுலாவில் மீதமுள்ள ஆரோக்கியமான செல்களை யதார்த்தமான முறையில் தூண்டுகிறது. இதனால் செல்கள் பார்வையாக அனுப்பும் சமிக்ஞைகளை மூளை விளக்க உதவுகிறது.